அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம்.
கார்த்திகை மாத பலன்கள். ரிஷபம் எல்லோர் நலனிலும் அதிக அக்கறை கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பகவான் உங்கள் ராசிக்கு ஆறில் சஞ்சரிப்பதால் எதிலும் கவனம் தேவை. எந்த விஷயத்தையும் நாசுக்காக கையாளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டு. குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து செல்வதால் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். பொருளாதார நிலையில் ஏற்றத்தாழ்வுகள் வந்து நீங்கும். தாய் மற்றும் உறவுகளால் மகிழ்ச்சி உண்டு. வீடு, வாகனம், சொத்து தொடர்பான விஷயங்கள் சாதகமாக அமையும். குழந்தைகளின் செயல்பாடுகள் பெருமைப்படக்கூடியதாக இருக்கும். பூர்வீக சொத்தால் ஆதாயம் உண்டு. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் நன்மை தரும். எடுக்கும் முயற்சிகளில் தடை தாமதம் ஏற்படும். ஒன்பதில் சூரியன் செவ்வாய் இருப்பதால் தந்தை உடல் நலனில் கவனம் தேவை. வெளிமாட்டு தொடர்பான விஷயங்களில் ஆதாயம் உண்டு. தொழில் மற்றும் உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். நீண்ட நாளாக வரவேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வந்து சேரும். சில நேரங்களில் எதிர்காலம் பற்றிய பயம், குழப்பம் வந்து நீங்கும். சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து. பரிகாரம்: பள்ளிக்கொண்டாவில் உள்ள பள்ளிக்கொண்ட பெருமாளை வெள்ளிக்கிழமை சென்று வழிபடுவது நன்மை தரும். நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.